எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்ப்பா. இது வந்து நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஏன்னா இது வந்து lunch lunch time. சரி, லன்ச் டைம் வந்து பேசலாமே, காலையில் நேரம் இருக்காது, மத்தியானமும் நேரம் இருக்காது. சரி இப்போ பேசலாம் அப்படின்ட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடோயர் பொ விடோயர் பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க. விடோயர்னால் உங்களுக்கு தெரியும், விதவை பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிவோர்ஸ் ஆனவங்க, இல்லை வந்து ஒரு சிங்கிள் மதர். இப்போ இப்போ என்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா, கணவனால் கைவிட விட்ட கை கை கைவிட கைவிடப்பட்ட பெண்கள். ஆ கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பொண்ணுங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு பசங்க இருக்கும். அவங்களாம் வந்து வேலைக்கு போய் தான் வந்து அவங்க பசங்களை பார்த்துக்கணும். அவங்க வந்து இப்போ பொதுவாக அவங்க ஒரு வீதியில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு காம்பவுண்டில் இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து ஹஸ்பண்ட் இருப்பாங்க, பட் வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கும். அது யார் மேலே தப்புன்னு அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. அவங்க வந்து இருக்காங்க, அவங்க வந்து நார்மலாக இருப்பாங்கன்னு அப்படின்னு பார்த்தா அவங்க நார்மலாக தாங்க இருப்பாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப பெருசாக தெரியும். அவங்க எப்பவும் போல் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு நார்மலாக ஒரு புடவை கட்டினாலும் சரி, ஒரு பொட்டு வச்சாலும் சரி, ஒரு பூ வச்சாலும் சரி, பாரு வீட்டுக்காரர் கூட இல்லை எப்படி ஸ்லிப்பிட்டு திரியிறா பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. அதனால் அது என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகணும். வேலைக்கு எதுக்கு போகணும்? அவங்க பசங்களை வந்து அவங்க பார்த்துக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், குடும்ப செலவை பார்க்கணும், அது போக ஃபீஸ் கட்டணும். மெயினாக எல்லா செலவையுமே வந்து சிங்கிள் மதராக அவங்க தான் பார்க்கணும். அதனால் வந்துட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற என்னென்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியும். வெளியிலேருந்து பேசுகிறவங்க வந்து ஈஸியாக பேசிடுவாங்க, பாரு இப்படி திரியிறா, அப்படி பண்ணுறா, இப்படி பண்ணுறா அப்படின்னு வந்து பேசுவாங்க. நான் எல்லாத்தையுமே சொல்லலைங்க, அந்த மாதிரி பேசுகிறவங்கள மட்டும்தாங்க சொல்கிறேன். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து பாராட்டலாங்க. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சீரியஸாகவே கொஞ்சம் என்கரேஜாக பேசுவாங்க, பரவாயில்லம்மா நீ பண்ணுமா அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அதில் ஒரு சில பேர் மட்டும்தாங்க அந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு போகிற இடத்துல வந்துட்டு உங்களால் நீங்கள் கிழிஞ்ச சேலையை கட்டிட்டு போக முடியுமா? கிழிஞ்ச துணியை போட்டு போக முடியுமா? போக முடியாது. அங்கேயுமே ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக தான் நீங்கள் போயாகணும். அந்த கொஞ்சம் நீட்டாக போகிறதுலையே வந்து அவங்க அவ்வளோ பேச்சு பேசுவாங்க பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பெண்கள் பெண்களுக்கு தாங்க சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நம்ம வந்து அவங்க பேசுகிறாங்க, ஐயோ இவ நம்ம இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே நின்று நம்ம ஸ்டாப் ஆகி அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம வ நம்ம நம்ம வழி யாருங்க பார்க்குறது? அவங்களுக்கு வந்து நம்ம இப்படி தாண்டி போயிட்டோம்னா அடுத்தவங்க வந்துருவாங்க பேசுறதுக்கு. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்பை நம்ம பசங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றப்போ நம்ம அந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகி நிற்கவே கூடாது, ரன் ஆகிட்டே இருக்கணும். பேசுங்க, இவ்வளோ தானே பேசுவீங்க, பேசிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அடுத்த இது பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், பொதுவாகவே வந்து யாருமே வந்து கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவாரு. பை.